Seeman மாதிரி அறவேக்காடும் வெந்து வேகாததும் சல்லி பயில்களும் அரசியல் வந்த
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
ஒரு கைக்கூலியை நம்பி போனவர்களுடைய கதி அதோ கதி. அவருக்கு கேட்பாரர் யாரும் இல்லை. அவர் பிழைப்புவாதி என்பதை உணர்ந்துவிட்ட தமிழகம் சீமானுக்கு சரியான பதிலை, உனக்கு வக்கு இல்லை, வகை இல்லை, நீ அவரை பார்த்து சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்கு? நீ ஆளுங்கட்சியா வரப்போறியா, அதிகாரத்துக்கு வரப்போறியா? அது உன் நோக்கமும் இல்லை. இதை வச்சு பிழப்பு நடத்தணும், சுகபோக வாழ்க்கை வாழணும், வாழ்ந்தாச்சு, திசை திருப்பல் அரசியல் பண்ணணும். தமிழ்நாட்டில் நடக்கிற இன்றைக்கு பிரச்சனைகள் என்ன, மொழி பிரச்சனை, அதை பத்தி ஏதாவது எங்கேயாவது ஒரு களத்துக்கு போட்டிருக்கியா, ஆர்ப்பாட்டம் போட்டிருக்கியா? சீமான் மாதிரி அறவேக்காடும் வெந்து வேகாததும் சல்லி பயில்களும் அரசியல் வந்த விஜய்க்கு அரசியல் தெரியல, பிரஸ்ஸை கண்டாலே அலர்ஜி அடைகிறாரு. அது ஒரு வகைக்கு சீமானுக்கு இது பாதகமா போச்சு. இவர் என்னத்தையா சொல்லி தம்பி நான் வந்துடுறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிருந்தா சிக்கலா இருக்கும்ல. அவர் என்ன பண்ணிட்டாரு, அவாய்டு பண்ணிட்டார். தற்கொலை பண்ணிக்கலாம், நீலாம் ஒரு மனிதனா? இப்ப நீ ஏன் தன்னைத்தானே பேசிக்கிட்டு பைத்தியம் மாதிரி தெரிஞ்சின்னா உன்னை எவனாவது தலைவன் மதிப்பானா? உனக்கு அந்த தகுதி தெரிய வேண்டாமா? தராதரம் வேண்டாமா? விமர்சனம் எப்படி பண்ணணும்? நீதிமன்றமே சொல்லுது நீ கோர்ட்டுக்கு வான்னு, நீ கிருஷ்ணகிரியில அதெல்லாம் நான் வர முடியாது, என்ன செய்வீங்க? அப்புறம் மறுநாள் எப்படி போன? இதா தமிழ் தேசியம்? இது தமிழ் தேசியம் இல்லை, இதுக்கு வேற மாதிரி பேர் சொல்லணும், வேண்டாம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Dheena Dhaialan அவர்கள், முன்னாள் naam tamilar katchi நிர்வாகி. நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
Seeman கட்சியிலிருந்து நிறைய பேர் வெளியே போயிட்டு இருக்கிறாங்க, இப்படிதான் ஒரு பேசுபொருள் இருந்தது. திமுகவில் ஒரு 3000 பேர் இணைஞ்சாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருந்தது. இப்போ திடீர்னு பார்த்தா 2-3 நாளைக்கு முன்னாடி தமிழக வாழ்வுரிமை கட்சியில வந்து ஒரு 3000 பேர் இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்க சொல்ற கணக்கு எப்படி பார்த்தோம் அப்படின்னா 30,000 பேருக்கு மேல வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில வந்து இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு. திடீர்னு இப்படி ஒரு மொத்த கட்சியுமே காலி பண்ணிட்டு அந்த பக்கம் போக வேண்டிய தேவை என்ன வந்துச்சு?
திராவிடம்தான் தமிழ் தேசியத்திற்கு எதிரே என்று ஒரு பொய்மையை சீமான் கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார். சீமானே கருப்பு சட்டை போட்டவர் தான் ஆரம்ப காலத்தில், அது எல்லோருக்கும் தெரியும். கருப்பு சட்டையால் ஆராதிக்கப்பட்டு வளர்க்கப்பட்டவர் தான், களத்தில் இறக்கிவிடப்பட்டவர் தான். நாம் ஈழ பிரச்சனையை 83 காலகட்டத்திலிருந்து பார்த்தோமேயானால், ஜூலை கலவரத்திற்கு பின்னால் வெலிக்கடை சிறையிலே நடந்த குட்டிமணி ஜெகன் ரங்கதுரை போன்றவர்களை கண்ணை பிடுங்கி இங்கே தமிழன் இறைச்சி கிடைக்கும் என்று சிங்கள வெறியர்கள் அன்றைக்கு தமிழர்களை வேட்டையாடிய போது எழுந்த அந்த உணர்ச்சி பிரவாகம் இங்கே ஈழம்தான் தீர்வு என்பதை அன்றைக்கு முன்னிறுத்தியது. அதில் திமுகவும் உறுதியாக இருந்தது. இந்த வரலாறு எல்லாம் இன்றைய இளைஞர்களுக்கு தெரியாமல் போனது. அன்றைக்கு பல்வேறு குழுக்கள், LTT, TELO Sabaratnam, EPRLF Padmanabha, Eras Uma Maheswaran என்று 5-6 குழுக்கள் போராடினார்கள். இந்த போராட்ட குழுக்கள் எல்லாம் போராடிய காலகட்டம் 90 வரை. அதன் பின்பும் அந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தியவர் மேதகு பிரபாகரன் மட்டுமே. 91க்கு பின்னால் கடுமையான காலம், ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பின்னால் இந்த ஈழ ஆதரவு என்பதை இந்திய ஒன்றியத்தில் எடுத்து போவது என்பது சாதாரணமான காரியமும் அல்ல. அதற்காக ஈகம் செய்தவர்கள் பழ நெடுமாறன், அண்ணன் வைகோ, கொளத்தூர் மணி, இன்னும் ஆறுசாமி, கோவை ராமகிருஷ்ணன் அடிக்கிட்டே போகலாம்.
சுபவீ கூட தடாவில் போயிட்டு வந்தாரு.
சுபவீ தடாவில் போயிட்டு வந்தவர், பொடாவிலையும் இந்த 500 நாட்களுக்கு மேல் சிறை இருந்தவர். எங்க ஊர் மானாமதுரையில் பரந்தாமன் தமிழ் தேசிய தீவிர ஆதரவாளர், பொதுச் செயலாளர் நெடுமாறன் கட்சிக்கு. இப்படி இவங்கெல்லாம் வந்து பெரிய விலை கொடுத்து போனாங்க. அப்ப பிரபாகரன் என்ற ஒரு மிகப்பெரிய ஐக்கானை, ஒரு பெரிய போராளியை, ஒரு சமரசம் இல்லாத ஒரு போராளியை மக்களிடம் கொண்டு சேர்த்தது திராவிட இயக்கங்கள், தமிழ் தேசிய அமைப்புகள், எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் போலி தேசியம் என்ற பெயரில் 2009ற்கு பின்னால் சீமான் என்ற ஈழ பிழைப்புவாதி, அதை வைத்து வணிகம் செய்கிற RSS கைக்கூலி, RSS அடிவருடி, லட்சக்கணக்கான இளைஞர்கள் கொதிநிலை அடைந்து 2009 இன அழிப்புக்கு பின்னால் கொதிநிலை அடைந்து, அது ஒரு சர்வதேச அரசியல், அதில் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு எல்லாருமே உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் திமுக தான் காரணம், காங்கிரஸ் தான் காரணம்னு ஒற்றை வரியில் சொல்லிவிட்டு போன அந்த காலகட்டத்தில் இந்த சர்வதேச அரசியலை உணராத ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் அன்றைக்கு ஏதாவது நடந்து விடாதா என்ற ஆதங்கத்தில் மனக்கொதிப்பில் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர் கூட சொல்லலாம், பெரியாரியவாதிகள், இடதுசாரி சிந்தனையாளர்கள், அம்பேத்கரியவாதிகள், இவர்களெல்லாம் திரண்டு ஒரு மாற்று அரசியல் வேண்டும் என்கின்ற முனைப்போடு வந்த அந்த எண்ணத்தை, அந்த லட்சியத்தை சாகடித்துவிட்டு இன்றைக்கு திசை திருப்பல் வேலையை சீமான் செய்து கொண்டிருக்கிறார். இதை உணர்ந்து naam tamilar கூடாரம் நாளொரு மேனியும் பொழுதொரு மனமும் காலியாகி கொண்டு இருக்கிறது. இப்பொழுது அவர்களெல்லாம் ஒரு வடிகால் வேண்டும், நம்மளுடைய உணர்ச்சியை நம்முடைய எண்ணத்தை வெளிப்படுத்துவதற்கு ஒரு வடிகால் வேண்டும், அது எது சரியாக இருக்கும் என்று உணர்ந்து தமிழ் தேசியம் என்ற கோட்பாட்டில் இயங்குகிற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகனையர் அவர்களை நாடி செல்லுகிறார்கள் என்று சொன்னால், இது முன்னால் 2010 நடந்திருந்தால் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நடந்திருக்கும். ஆனால் ஒரு கைக்கூலியை நம்பி போனவர்களுடைய கதி அதோ கதி. நிர்கதியான சூழலில் இன்றைக்கு ஒரு ஒளி கற்றையாக, ஒளி கீற்றாக vel murugan இருக்கிறார். அவரை நாடி போகிறார்கள். சீமான் ஒரு அனாதை, அவருக்கு கேட்பாரர் யாரும் இல்லை. அவர் பிழைப்புவாதி என்பதை உணர்ந்துவிட்ட தமிழகம் சீமானுக்கு சரியான பதிலை 2026 வழங்கும். அது நடக்கும்.
இல்ல, இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுகவோட இருக்குது. திமுகவோட கூட்டணி வச்சிருக்கிற அல்லது அவர் ஏற்கிற யாருமே தமிழ் தேசியவாதியே கிடையாதுன்னு இடும்பவனம் கார்த்திக் பதிவு போட, அதுக்கு பதில் இவங்க தாக்க கிட்டத்தட்ட சமூக ஊடகங்களே பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்குது. திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டே எப்படி தமிழ் தேசியம் பேச முடியும்னு கேக்குறாங்களே.
தமிழ் தேசியம்னா என்னன்னு இடும்பவனம் கார்த்திகே முதல்ல என்ன வரையறை தெரியுமான்னு தெரியல. தமிழ் தேசியம்னா என்ன? தமிழ் தேசியம் என்பது இந்திய ஒன்றியத்திலிருந்து விடுபடுவது. சரி, அதை விட்டு விடுவோம். அரசியல் அமைப்பில் இன்றைக்கு தமிழர்களுக்கான சீமான் தான் சொல்லுவார்ல, காட்டு வளம், கனிம வளம், பண்பாட்டு வளம், மொழி வளம், இயற்கை வளம், அந்த வளம், அவர் வளம் நல்லா இருக்கு, அவர் வளமாக தான் இருக்காரு அப்படிலாம் சொல்லுவார்ல. இந்த வளங்களை எல்லாம் காப்பாற்றுவதற்கு நாம் ஒரு தமிழன் வேண்டாமா அப்படிம்பாரு. எத்தனை போராட்டம் நடத்திருக்கீங்க நீங்க? எத்தனை போராட்டம் நடத்தி சீமான் இதற்காக உள்ள போயிருக்காரு? எப்பவுமே பாருங்க, திமுக எதிர்த்து வேகமா கொம்பு சீவி விடுவார். அதே பிரச்சனையை யாரு சட்ட முன்வடிவு கொண்டு வர்றா, யாரு அதை இயக்குறா, அந்த அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா பதுங்கிக்கிடுவார். இது நடக்குதா இல்லையா இன்னைக்கு? அதை கண்கூடமாக பார்க்கிறோம் இல்லையா? அதனால தமிழ் தேசியம் என்பதற்கே வந்து சரியான வரையறை பொருள் தெரியாத இடும்பவனம் கார்த்தி தமிழ் தேசிய உணர்வாளர்களாக கூட்டமைப்பாக செயல்படுகிற வேல்முருகனை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர். அவர் ஏதோ அந்த கம்பெனியில ஒரு மேனேஜர் மாதிரி இருக்கார். ஏன்னா அந்த வெளிநாட்டு பணத்தை வச்சு தான் வாழணும். அவரை நம்ம குறை சொல்ல பாவமாக தான் இருக்கு அவர். என்னை பொறுத்தவரை இடும்பவனம் கார்த்தி எல்லாம் பரிதாபத்திற்குரியவர் தான். அவரும் ஒரு உணர்வோட தான் போயிருப்பார். சீமானிடம் நல்ல பேர் வாங்கணும்ல, சாயங்காலம் ஆனால் ஏதாவது கிடைக்கணும்ல, அப்போ அதை சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறதுக்கு ஒரு அறிக்கை விட்டா தானே. அது எல்லா கட்சிகளையும் உண்டு. நமக்குன்னு தனி ஒரு கருத்து இருந்தாலும் கூட அந்த கருத்தை நம்ம வெளிக்காட்டிக்கிற முடியாது. ஆனால் இந்த கட்சியில கருத்து உள்வாதம், உரையாடல், தனி மனித ஜனநாயகம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அதுக்கு வந்து கோஆர்டினேட்டர் தான் சீமான், ஒருங்கிணைப்பாளர். இன்னும் அந்த கட்சி வந்து ஒரு வடிவம் ஆகலை. கட்சியில வந்து ஜனநாயக அமைப்புகள் இல்லை. அது ஒரு ஸ்ட்ரக்சர் கிடையாது. அது ஒரு ஒன்மேன் ஆர்மி. அதுக்கு பல ஆளுகளை மேனேஜர்களை போட்டு வாங்கி வசூல் பண்ணி வச்சிருக்காரு. அதில் சகோதரர் இடும்பவன கார்த்திக் ஏதோ ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. போனா போயிட்டு அவர் சொல்றதுனால ஒன்றும் இல்லை. அவர் சீமானிடம் வந்து ஏதாவது கரிசனம் கிடைக்கிறது அதை சொல்லியிருப்பாரு.
இல்ல, அவங்க என்ன சொல்றாரு, திமுகவோட கூட்டணி இருக்கிறவங்க தமிழ் தேசியவாதியே கிடையாதுங்கிறது மட்டும் இல்ல, அவர் வந்து பண்ருட்டி தேசியத்தை கூட அமைக்க முடியாது அப்படின்றார். அதாவது பண்ருட்டியை தாண்டி அவருக்கு ஆளே கிடையாது, அமைப்பே கிடையாதுன்றாரு. அவரை நம்பி எப்படி போறீங்கன்னு கேக்குறாரு.
நான் அவருடைய வாதப்படியே வைக்கிறேன். பண்ருட்டி தான். பண்ருட்டிங்கிறது ஒரு தொகுதி, சட்டமன்ற தொகுதி, அந்த மாவட்ட அளவில் அரசியல் பண்றவர் தான், அப்படி கூட வச்சுக்குவான். நீங்க 15 வருஷமா இந்த தொகுதியிலேயாவது ஜாமீன் தொகை வாங்கியிருக்கீங்களா? அதுக்கு முதல்ல வாங்க.
உங்களை பத்தி நீங்க சுய விமர்சனம் பண்ணிக்கோங்க, அப்புறம் அடுத்தவனை விமர்சனம் பண்ணுங்க. உங்க கட்சி எந்த லட்சணத்துல இருக்கு? ஒரு கவுன்சிலர் உண்டா? ஒரு சேர்மன் உண்டா? ஒரு எம்எல்ஏ தொகுதியில வந்து ஜாமீன் தொகை வாங்காத ஒரே கட்சி naam tamilar தான். நீ பரவலா வந்து எல்லாரையும் கூவி கூவி நில்லுங்க, நான் 50 பேர் 50% பெண்களுக்கு ஒதுக்குறேன் நில்லுங்கன்னு சொல்லி அவன் கை காசை போட்டு 10,000 5,000 ஓட்டு வாங்குறதுக்கு 15 வருஷமா முக்கி முக்கி ஒன்றும் நடக்கல. அதுக்கு அவர் பரவாயில்ல இல்ல, அந்த தெம்பு திராணி அவர்கிட்ட இருக்குல்ல, அது கூட ஒன்னால முடியலையே. உனக்கு வக்கு இல்லை, வகை இல்லை, நீ அவரை பார்த்து சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்கு? நீ ஆளுங்கட்சியா வரப்போறியா, அதிகாரத்துக்கு வரப்போறியா? அது உன் நோக்கமும் இல்லை. இதை வச்சு பிழப்பு நடத்தணும், சுகபோக வாழ்க்கை வாழணும், வாழ்ந்தாச்சு, திசை திருப்பல் அரசியல் பண்ணணும். தமிழ்நாட்டில் நடக்கிற இன்றைக்கு பிரச்சனைகள் என்ன, மொழி பிரச்சனை, அதை பத்தி ஏதாவது எங்கேயாவது ஒரு களத்துக்கு போட்டிருக்கியா, ஏற்பாடு போட்டிருக்கியா?
இல்ல, அவர் தான் சொல்றாரு, இப்ப எங்க மும்மொழி கொள்கையெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, என்கிட்ட அதிகாரத்தை கொடுங்க நான் பாத்துக்கிறேன்.
எங்க திணிச்சு பார்க்க சொல்லுங்க, நான் ஒரு ஆளுங்க, எங்க வரட்டும், நீ நீ தெரிஞ்சு இந்தியா என்கிட்ட விட்டுங்க, நான் பாத்துக்கிறேன். அட முட்டாள், வடிகட்டின முட்டாள், இந்தி என்னும் கொடுவாள் 1938 நுழைந்த போது போராடிய இயக்கம் திராவிட இயக்கம், தந்தை பெரியார் தமிழ் சான்றோர்களை வைத்துக் கொண்டு விரட்டி அடித்தவர். 1960களுக்கு மேலே அண்ணா அவர்கள் அதற்காக போராட்ட களம் அமைத்தார். இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல என்ன சொல்லியிருக்கு தெரியுமா உனக்கு? 17வது பிரிவில் இந்திய ஆட்சி மொழியாக இருப்பதற்கு இந்தி மொழி மட்டுமே தகுதியானது என்ற சட்டப்பிரிவை அண்ணா எரித்த போது, முற்படுகிற போது நேரு நாடாளுமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதி மொழி, அதுக்கு EVK Sampath முன்னாலே பேசிட்டார். அவர் என்ன சொன்னாரு? அடிஷனல் மொழியா ஆங்கிலமும் இருக்கும், நீங்க கவலைப்படாதீங்கன்னாரு. அரசியல் சட்டத்தை திருத்து அப்படின்னு அண்ணா சொன்னார். அதன் மூலமாக இந்திக்கு இணையாக ஆங்கிலம் ஆட்சி மொழியாக நீடிக்கும் அப்படிங்கிற மிகப்பெரிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம். அந்த வரலாறு தெரியாம நீ மாட்டுக்கு பேசுறிய. இன்னைக்கு வந்து இந்தியா அப்படி எளிதா திணிச்சிட முடியுமா? சட்டத்துல இடம் இல்லையே. இன்னைக்கு திமுக சட்ட ரீதியா போய்கிட்டு இருக்காங்க. அதே உனக்கு முதல்ல புரியலையே. இந்த வரலாறுலாம் தெரியாம வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு பொழுதுபோக்கு அரசியலுங்க அவரு. அவருடைய சுயநலத்திற்காக எதை வேணாலும் பேசுவார். இதை தடுத்து நிறுத்தினது திமுக.
இல்ல, 39 எம்பிக்கள் இருக்கிறாங்க, என்ன கிழிச்சிட்டாங்கன்னு தானே கேக்குறாரு அவரு.
இது கேள்வி என்னன்னா, நீ அப்ப நீ 39 பேர் போய் கிழிச்சிருப்பீங்களா? ஜனநாயகம் அது அல்ல. இப்ப அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். நேரு இருக்கும்போது எத்தனை திமுக எம்பிகள் இருந்தாங்க? 57 2 பேர் தான், தர்மலிங்கம், EVK Sampath. அதுக்கப்புறம் 8 பேர் போனாங்க. அண்ணா மாநிலங்களவை உறுப்பினராகி போய் பேசினார். அப்ப நேரு வந்து 8 பேர் தான் பார்த்தாரா? காங்கிரஸ் தான் அன்றைக்கு இந்தியை திணித்தது. லால் பகதூர் சாஸ்திரி ஆட்சியில் நேருவுக்கு பின்னாலே 65 ராணுவம் வருகிற அளவிற்கு நிலைமை மோசமானது.
அந்த போராட்டத்தை ஒடுக்க முடியல, சட்டத்தை திருத்தினாங்க. இதை கொண்டு வந்தது யாரு? திமுக தானே. அப்ப 8 பேராக இருந்தாலும் அவருடைய கருத்துக்கு மதிப்பளிக்கணும் அப்படிங்கிற ஒரு குறைந்தபட்ச ஜனநாயகமாவது காங்கிரஸ்ல இருந்துச்சு இல்ல, அதுதானே முக்கியம். நீங்க 400 வச்சிருக்கீங்க, நீங்க 40 வச்சிருக்கீங்கன்னா அப்ப நீங்க வந்து எங்களை வந்து டொமினியன் அந்தஸ்துள்ள ஒரு மாநிலம் அல்லது அதிகாரமற்ற மாநிலம் என்று பாசிச அரசு கருதுகிறதா? நான் என்ன சொல்றேன், நீ எத்தனை பேர் 400 பேர் 500 பேரோட வச்சுக்க, எங்களுக்கு எம்பியே கூட வேண்டாம். இங்க உள்ள அத்தனை கட்சிகளும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து தமிழ்நாட்டுல தெருவுல நின்னா இந்த பாரதிய ஜனதா அரசு இந்திய மும்மொழி கொள்கையை திணித்து விடுமா? உணர்வு தாங்க முக்கியம், போராட்டம் தாங்க முக்கியம்.
இல்ல இப்போ 62 கட்சிகளை கூப்பிட்டாங்க, 58 கட்சிகள் தான் வந்தது, 4 கட்சிகள் வரலையே. அப்போ எதிர்ப்பு இருக்க தானே செய்யுது, திமுக ஒத்துழைப்பு இல்லைன்னு தானே சொல்றாங்க.
வராது, ஒன்றும் இல்லை, பாரதிய ஜனதா வரமாட்டாங்க அப்படி வச்சுக்கிடுவோம். நாம் தமிழருங்கிறது பிஜேபியினுடைய தொங்கு சதை, அதனுடைய கிளை தான் அது. அவரும் வரமாட்டார். அவர் வந்து பேசணும்ல, கருத்தை சொல்லணும்ல, அதுதானே முக்கியம். எதுக்கு அனைத்து கட்சி கூட்டம் போடுறோம்? அப்ப என்னன்னா அதுல இருந்து வெளியே போறார். வந்து நீ என்ன கருத்தை சொல்லுவாரு? வந்துட்டோம்னா திமுகவுக்கு வலிமை கூடும். இது ஒரு ராஜதந்திரம். வந்துட்டோம்னா திமுகவுக்கு வலிமை கூடும். வெளியில இருந்து என்ன பேசுவார்? அனைத்து கட்சி கூட்டத்தை பற்றி என்னதுக்கு லிஸ்ட் ஆக? இது என்னங்க சொத்தை வாதம்? நாடாளுமன்றத்துல நம்மளுடைய மக்களுடைய குரலை எதிரொலிப்பதற்காகத்தான் வந்து தம்பிகள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஒரு மாநில அரசினுடைய மொழிக் கொள்கை என்பது அந்த மாநில அரசு தான் முடிவெடுக்கணும். நீ வந்து எங்களை வந்து என்ன படின்னு நீ வந்து சொல்றதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? சட்டத்துல இடம் இல்லையே. அதை வச்சுதானே நாங்க இன்னைக்கு வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த சட்ட வரையறையும் ஏற்படுத்தியது திமுகவுடைய போராட்டம். அதை வச்சுதானே இன்னைக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்லங்க, பல்வேறு தேசிய மொழிகளுக்கும் ஒரு பாதுகாப்பு கவசமாக இருப்பது திமுகவுடைய மொழிக் கொள்கை. இது பல பேர் உணராம இருக்காங்க, அவங்களுக்கே தெரியல. ஆனா இந்தி தான் ஒற்றை ஆட்சி மொழின்னு ஒரு கோட்பாடு வந்திருந்தா, அரசியல் சட்டம் ஆகியிருந்தா என்ன ஆயிருக்கும்? எல்லா மொழிகளும் அழிஞ்சு போயிருக்கும். அப்ப தமிழுக்கு மட்டுமல்ல, பல்வேறு தேசிய மொழிகளுக்கும் பாதுகாப்பாக ஒரு அரசியல் சட்டத்தை உருவாக்கி வைத்தது திமுக. உன்னை மாதிரி ரோட்ல பேசிட்டு போறவனா திமுக இல்லையே, போறான் நானே விலை கொடுத்தானே. அப்ப நம்ம நாடாளுமன்றத்துல ஒரு குரலை ஒலிக்கிறோம், இந்த மொழிக் கொள்கையை பற்றி பேசுறோம், எங்களுடைய கல்வித்தொகையை குழு கேட்கிறோம் அப்படின்னா நீ அதோட சேர்ந்து வந்து நின்னா நல்லவன். நீ அரசியல் மாறுபாடு இருக்கலாம். இப்ப அதிமுக வந்து அது எதிர்கட்சி தானே, ஏன் வந்தாங்க? பாமக சொல்லியிருக்காரு, ராமதாஸ் ஐயா அழகா சொல்லியிருக்காரு, நீங்க இந்த அணுகுமுறையை கூட மாத்துங்க, எதுக்கு வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, விவாதம் வேற மாதிரி போகுது, நீதிமன்றத்துக்கு போங்க. அப்படி அதுதாங்க சிறந்த ஆலோசனை. சட்ட நடவடிக்கைக்கு போங்கிறார், அது சரியானதானே. இந்த போராட்ட அணுகுமுறை நாடாளுமன்றத்தில் பேசுவது என்பது ஒரு வடிவமற்ற ஒரு திசை திருப்பலாகவே போய் கொண்டிருக்கிறது, விவாதமாகவே போய் கொண்டிருக்கு. நீங்க நீதிமன்றத்துக்கு போங்க, அவர் சொல்றது சரி, கான்ஸ்டியூஷன் அடிப்படையில நீ இதை செய்யாத, அதுக்கு உனக்கு அதிகாரம் இல்லைன்னு போங்க, நமக்கு அதுக்கு வழி இருக்குன்னு சொல்றாரு.
அவருக்காவது குறைந்தபட்சம் அந்த நேர்மை இருக்குல்ல. அவர் திமுகவா? திமுக இன்றைய வரல திமுக விமர்சிக்கிறவர் தான், பிஜேபி கூட்டணியில தானே இருக்காரு.
பிஜேபி கூட்டணியில தான் இருக்கிறாங்க.
அவருக்கு ஒரு அறிவு இருக்குல்ல, அவருக்கு ஒரு நேர்மை இருக்குல்ல. நீ எதை என்ன சாப்பிடுற நீனு, நீ எப்படி பேசுற நீனு? அப்ப என்ன குறைந்தபட்ச நேர்மை கூட சீமான் இல்லை. அவருக்கு என்ன, திமுகவை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும். பிஜேபியினுடைய அஜெண்டா அது, RSS agenda அது. இங்க பெரியாருங்கிற கருத்தியல் களம் வலுவாக இந்த மண்ணில் வேரூன்றி போச்சு. இது தத்துவத்தின் அடையாளம். இந்த தத்துவ களத்துல RSS கொண்டாந்து உள்ள விட முடியல. அப்ப போலி தமிழ் தேசியங்கிற பேரை நீ பேசுற, இதுதானே உன்னுடைய நோக்கம்.
இல்ல, பெரியாரை விமர்சிக்கிறதுக்கு நாங்க சொல்ற காரணம் வேற, பிஜேபி சொல்ற காரணம் வேற. பிஜேபி வந்து அவங்களை முற்றிலும் ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறாங்க. நாங்க சொல்றது வந்து அவங்களுடைய போதாமை இருக்குது, அதை தாண்டி நாங்க வந்து முன்னேறணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அதுக்கு என்ன முன்னெடுப்பு அதை பேசுங்க. பெரியார் மறைந்து 50 வருஷம் ஆச்சு. நீ பெரியாரை போய் ஈரோட்டில் பேசுற, என்ன நடந்துச்சு? ஓட்டு விழுந்துச்சா உனக்கு? அங்கேயும் ஜாமீன் தொகை கிடைக்கல. இருக்கிற கொஞ்சம் பிஜேபிக்காரன் ஓட்டு போட்டான், அதிமுககாரன் ஓட்டு போடும்னு எதிர்பார்த்தாரு. உண்மையிலேயே நீ மக்கள் பிரச்சனையை பேசியிருந்தீங்கன்னா, இன்னைக்கு மக்கள் பிரச்சனை அதிகமா இருக்கா? இருக்குல்ல. பல்வேறு பிரச்சனைகள் இருக்குல்ல. ஆசிரியர் அரசு ஊழியர் பிரச்சனை, டாஸ்மார்க் பிரச்சனை, அரசின் மீது சில விமர்சனங்கள்லாம் இருக்குல்ல. அதை பேசி ஆன்டி இன்கம்சி நீ வந்து ஓட்டு வந்து உருவாக்குவியா? பெரியார போய் பேசுறேன்னா என்ன? நீ சித்தாந்தத்தினுடைய எதிரியாக கட்டமைக்கிற பிஜேபியை வேலை செய்யறங்கிறத முக்கியம். அதை தான் பார்க்கணும்.
உடனே பிஜேபி பி டீம், பிஜேபி வேலை செய்யறாரு சீமான் அப்படின்னு இன துரோகி இப்படி முத்திரை குத்த முடியுமா?
ஜாதி சார்ந்த சமூக அமைப்பு, அந்த சமூக அமைப்பு அப்படியே இருக்கணும், இது பலப்படுத்தணும் அப்படிங்கிறதான் RSS. இவர் என்ன சொல்றாரு? குடி தேசியம். குடி தேசியம்னா அவருக்கு ஒரு குடி தேசியம் இருக்கு. அது 6 மணிக்கு மேல அந்த குடி தேசியம் இல்லை நான் சொல்றது, நீங்க தவறாக பொருள் கொண்டக்கூடாது. குடி தேசியம்னா ஜாதி தமிழ் தேசியம். ஜாதி பட்டம் போட்டுக்கிட்டாதான் தமிழர்கள். பிள்ளைமான்னு போட்டுக்க, சேர்வார்னு போட்டுக்க. செங்கல்பட்டு மாநாட்டில் பெரியார் இயற்றிய தீர்மானத்தின் அடிப்படையில் ஜாதி பட்டத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவங்களாம் எங்க மாவட்டத்தில் இருக்காங்க. ராமச்சந்திரன் சேர்வை, நான் இனிமேல் சேர்வைன்னு போட்டுக்க மாட்டேன்னு சொல்ல வச்சவர் பெரியார். இன்றைக்கு ராமதாஸ் கூட நான் ராமதாஸ் வன்னியர்னு போட்டுக்க மாட்டார். ஒரு ஒடுக்கப்பட்ட ஜாதியில வந்தவங்க கூட போட்டுக்க மாட்டாங்க. ஏன்னா பொதுவெளியில ஜாதியை வந்து சொல்றது அநாகரிகம். இப்போ வடக்க பாருங்க, பட்டேல்னு போட்டுக்குவான், சர்மான்னு போட்டுக்குவான், நாயர்னு போட்டுக்குவான், ரெட்டின்னு போட்டுக்குவான், நாயுடுன்னு அதெல்லாம் வந்து ஜாதிய அடையாளம். அது இங்கே தமிழ்நாட்டில் கிடையாது. ஆனா இவர் ஜாதி சார்ந்த சமூக அமைப்பு தான் தமிழ் தேசியத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்றாரு. இது தமிழ் தேசியமா? இஸ்லாமியர்களை சாத்தானின் பிள்ளைகள் சொன்னார். இஸ்லாமியர்கள், உருது பேசுகிற இஸ்லாமியர்கள், அவர்கள்லாம் வந்து மன்னராட்சியின் மூலமாக வந்தவர்கள், அவர்கள் தமிழர்கள் அல்ல. இவர் அங்கீகரிக்கிறார். அப்புறம் தாய் மதத்துக்கு திரும்புங்கள். என்னங்க அப்ப என்ன, வடக்க நடத்துற RSS நடத்துற கர்வாப்சிங்கிறத தமிழ்நாட்டில் நீ வந்து தாய் மதம் திரும்புங்கள் என்ற போர்வையில நீ கட்டமைக்கிற. இதை விட என்ன ஆதாரம் வேணும்னு சொல்லுங்க. அதை வந்து தமிழ் தேசியம்ங்கிற போர்வையில சீமான் செய்கிறார். இது பச்சை துரோகம், பச்சை துரோகம். இந்த துரோகத்திற்கு அவர் பதில் சொல்லி ஆக வேண்டும். விரைவில் நடுத்தருவில் அனாதை மாதிரி தெரிவார் அவர்.
ஆனா அப்படி தெரியலையே. இப்ப விஜயலட்சுமி விவகாரம் வரும்போது கூட அவருக்காக தொண்டர்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து காத்து கிடந்தாங்க. நீதிமன்றத்துல அவங்களுக்கு உச்ச நீதிமன்றத்திலே வழக்காடுவதற்கான வழக்கறிஞர்கள் வராங்க. அதெல்லாம் எவ்வளவு செலவு உள்ள இது. அங்கேயே வந்து அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்கல்ல.
அதுலயே தெரியுதே ஒரு லட்சம்னா, ஒரு மனிதன் மீது தனிப்பட்ட முறையில் ஒரு விமர்சனம் வருது அல்லது ஒரு வழக்காகுதுன்னா நீ தைரியமா இருந்தா நீ போரூர் காவல் நிலையத்துக்கு போகலாமே தைரியமா. எதுக்கு 4 நாளா உட்காந்துக்கிட்டு வரமாட்டோம்னு கிருஷ்ணகிரியில உட்காந்து அடம் பிடிச்சிக்கிட்டு எதுக்கு ஆளை கூட்டுற? அதானே முறை, நீ வர வேண்டியதானங்க. இது வந்து கட்சி பிரச்சனையா?
இல்ல பாலியல் குற்றம்
பாலியல் குற்றம் தானே, அதை சொல்லுங்க. நான் வர்றேன், என் மீது வழக்கு பதிவுங்க, கேஸ் போடுங்க, நான் பாத்துக்கிறேன் நீதிமன்றத்துன்னு சொல்லி நீ ஆஜராயிருக்கலாமே நேர்மையானவன். நீ எதுக்கு ஊரை கூட்டுற? தொடர்நடி, உனக்கு அந்த தைரியம் இல்லை. அப்ப என்ன குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்குது, தனக்கு பாதுகாப்பு வேணும்னு நிக்கிறார். இவனா ஒரு தலைவனா இருக்க முடியும், வழி நடத்துறவனா இருக்க முடியும்? அந்த தம்பிகள் பாவம் அறியாமையில இருக்காங்க. அவங்க எதுக்கு போறோம் எதுக்கு வர்றோம்னு தெரியல. அதனால பொறுப்புல இருக்கான். சார் நமக்கு ஏதாவது ஒரு ஒன்றிய நகர செயலாளர் தொகுதி செயலாளர்னு போட்டுக்கிட்டா நமக்கு ஒரு பெருமையா இருக்கும். சரி அண்ணன் கூப்பிடுறாருன்னு போய் நிற்போம்னு சொல்லி நிக்கிறான். அது போராட்டம், அது மக்களுக்கான போராட்டமா? மக்களுக்கான போராட்டத்தில் போய் நில்லு, அது மகிழ்ச்சி. இது சீமானுடைய சொந்த விஷயம், இது எதுக்கு போற? நீ கூப்பிடுறதப்ப உங்க போறதும் தவறு. இது ஒரு பக்கம். வழக்குல என்னாச்சு? அதுல பாத்தீங்கல்ல, சென்னை உயர்நீதிமன்றத்தில் சொன்ன தீர்ப்பை மேல்முறையீடு போறாரு. அங்க என்ன சொல்றாங்க, ஒரு வருஷத்துல பேசி முடிச்சுங்க, உங்களுக்கு 2 மாசம் வந்து தர்றோம், நீங்க வந்து சமரசம் பேசிங்கன்னு சொல்லி ஒரு கைடுலைன் கொடுக்குறாங்க. அப்ப அந்த வழக்குல வாதாடினவர் யாரு? சீமான் என்ன சொல்றாருன்னா, நீ தமிழ் தேசியத்தின் எளிய பிள்ளை. உச்ச நீதிமன்றத்தை வாதாடின வழக்கறிஞருக்கு எவ்வளவு பீஸ் தெரியுமா? இங்க இன்னைக்கு ஒரு வீட்டுல இருக்காரு, ஈசிஆர்ல இருக்காரு, 4 சட்டை போடுறாரு, உயர்வான சரக்கு அடிக்கிறாருங்கிறலாம் விட்டுருவான், அதெல்லாம் ஒரு பக்கம். இந்த உச்ச நீதிமன்றத்தில் வாதாடிய வழக்கறிஞர் இருக்காரு, அவருக்கெல்லாம் சாதாரணமாலாம் வந்து வரமாட்டாங்க. அப்ப இதெல்லாம் யாரு பின்புலம்? உனக்கு எங்கேருந்து இந்த பணம் வருது? நீ யாரால் இயக்கப்படுறங்கிற லட்சணம் தெரிஞ்சு போச்சு.
இல்ல, ஒரு பக்கம் அப்படி போனாலும் புதுசா நிர்வாகிகள் போட்டுக்கிட்டே இருக்கிறான் பாருங்க. இந்த மாதிரி சிவகங்கையில போட்டோம், ராமநாதபுரத்துல போட்டோம், அங்க போட்டோம், இங்க போட்டோம், நிர்வாகிகள் அப்படி நிரப்பிக்கிட்டு இருக்கிறோன்றாங்களா? ஆள்
சில பேர் vijay கட்சிக்கு போறான், அந்த கட்சிக்கும் போய் இருந்து பாதி போயிட்டான், போயாச்சு போயாச்சு.
vijay கட்சிக்கு போயிட்டாங்க, சின்ன பசங்களாம் vijay கட்சிக்கு போயிட்டாங்க.
vijay வாக்குகள் தான் போன உடனே இவருக்கு 8% வாக்குகள்ல ஒரு 3-4% வாக்குகள் வந்து இவருக்கு வந்து வந்திருக்கு. அந்த வாக்குகளும் இனி வராது. அதனாலதான் vijay வந்து திட்டி தீர்த்தார். vijay மேல என்ன கோபம்னா, இந்த மாநாட்டில் போய் ஒரு படம் காட்டலான்னு பார்த்தார். இந்த படம் காட்டினோம்னா vijay கைக்குள்ள வச்சுக்கிட்டு நம்ம ஒரு அரசியல் பண்ணலான்னு பார்த்தாரு. vijay ரொம்ப நளினமா லாவகமா அவரை விமர்சனமும் பண்ணலை, கூப்பிடவும் இல்லை. இவரா சொன்னாரு, நான் ஒரு கார் பயணம் போனோம் பேசணும்னு ஒரு கதையை யூடியூப்ல எல்லாம் ஓடிச்சு, இடும்பவனம் காத்தி நம்ம சோழன் களஞ்சியம்லாம் பெரிய, ஏன்னா அவங்க இந்த சினிமா கதை விவாதத்துல இருப்பாங்களோ இருக்கு, நல்லா ரீல்ஸ் சுத்துறாங்க. உனக்கு உள்ளேயே இடம் கிடைக்கல, நீ போய் வந்து அது இதுன்னு சொல்லிட்டு இருந்த. அந்த ஆள் என்ன பண்ணிட்டாரு, ரொம்ப தெளிவா சீமானை பத்தி பேசவே இல்லாம மாநாட்டுக்கு உன்னை கூப்பிடல, இதை விட உனக்கு என்ன அவமானம், தற்கொலை பண்ணிக்கலாம் நீலாம் ஒரு மனிதனா இந்த ஒன்று சீமான் மாதிரி அறவேக்காடும் வெந்து வேகாததும் சல்லி பயில்களும் அரசியலுக்கு வந்தா விஜய்க்கு அரசியல் தெரியல, பிரஸ்ஸை கண்டாலே அலர்ஜி அடைகிறாரு. அது ஒரு வகைக்கு சீமானுக்கு வந்து பாதகமா போச்சு. இவர் என்னத்தையா சொல்லி தம்பி நான் வந்துடுறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிருந்தா சிக்கலா இருக்கும்ல. அவர் என்ன பண்ணிட்டாரு, அவாய்டு பண்ணிட்டார். இப்ப நீ ஏன் தன்னைத்தானே பேசிக்கிட்டு பைத்தியம் மாதிரி தெரிஞ்சின்னா உன்னை எவனாவது தலைவன் மதிப்பானா? உனக்கு அந்த தகுதி தெரிய வேண்டாமா? தராதரம் வேண்டாமா? விமர்சனம் எப்படி பண்ணணும்? நீதிமன்றமே சொல்லுது நீ கோர்ட்டுக்கு வான்னு, நீ கிருஷ்ணகிரியில அதெல்லாம் நான் வர முடியாது, என்ன செய்வீங்க? அப்புறம் மறுநாள் எப்படி போன? இதா தமிழ் தேசியம்? இது தமிழ் தேசியம் இல்லை, இதுக்கு வேற மாதிரி பேர் சொல்லணும், வேண்டாம், ரொம்ப அசிங்கமாகவும் அவமானமாகவும் இருக்கு. அதனால நம்பர் ஆஃப் டேஸ், அதாவது சீமானுடைய நாட்கள் எண்ணப்படுகிறது. அந்த கட்டத்துக்கு வந்துட்டாரு. என்ன ஒரு வியத்தகு மாற்று அரசியலை கட்டமைக்க வேண்டும் என்கின்ற முனைப்போடு வந்த பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் இவ்வளவு காலம் கடந்து திசை மாறி தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் போகிறார்கள்.
திமுகவுக்கும் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க,
திமுகவுக்கும் போயிருக்காங்க. அது திராவிட சித்தாந்தத்துல ராஜீவ்காந்தி தம்பி போயிருக்காரு. இன்னைக்கு அவருக்கு மாணவரணி செயலாளர் பொறுப்பு கூட கொடுத்துருக்காங்க.
நல்ல பெரிய பொறுப்பு தான்.
அப்போ மிகப்பெரிய பொறுப்பு ஒரு மாநில அளவில் கொடுப்பாங்க. பல்வேறு சகோதரிகளும் அந்த கட்சியில போய் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ அதுதான் வந்து அரசியலா இருக்கு. ஆனா அதை பார்த்து உன்னால பொறுத்துக்க முடியல. அதனால வேல்முருகனை அது நீங்க பாருங்க, எந்த பதிவும் போட்டா அவங்க வந்து பொறுப்பா பதில் சொல்ல மாட்டாங்க. அவங்க மொழியே வேற, உலகமே வேற, நாகரிகமான மொழியில பதில் சொல்ல மாட்டாங்க.
உலகமே வேற.
அதெல்லாம் பார்த்தா ரொம்ப ரொம்ப அவமானமா இருக்கும். நான் சொல்லலைங்க, இனியவள் ரஜினின்னு அந்த கட்சியில இருந்தாங்கல்ல ஒரு அம்மா, அவங்க சொல்றாங்க, ஒரு நாள் தாங்க சீமான விமர்சனம் பண்ணேன், மறுநாள் ஆரம்பிச்சுட்டாங்கங்க, அவ்வளவு கொடூரமா திட்டுறாங்கன்னு அழுகுறாங்க. ஆமா, 15 வருஷமா உனக்கு எல்லா வேலையும் பார்த்த தம்பி வெற்றி குமரன் அனாதையா நீ விட்டுட்ட ரோட்ல. எவ்வளவு பொருள் செலவு, எவ்வளவு பயண செலவு, எவ்வளவு உன்னுடைய தனிப்பட்ட விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு உன்னுடைய நிழலாக இருந்த இன்னைக்கு அவரெல்லாம் தமிழக வாழ்வுரிமை கட்சியில போய் இணைஞ்சிட்டாங்க. அப்ப இவங்களுடைய எதிர்காலம் என்னாச்சு? சரி, போறவனை விமர்சிக்கணும்னா நாகரிகம் வேண்டாமா? அண்ணா ஒரு காலத்துல தன்னை விமர்சித்தால் அழகாக சொல்லுவாரு, வாழ்க வசவாளர்கள், முடிச்சிருவார். அங்கேருந்து இன்னொரு இயக்கத்துல இருந்து தன் இயக்கத்துக்கு வர்றானா அண்ணா சொல்லுவார், மாற்றான் தொல்லி தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு, நான் பிற கட்சியில இருந்தாலும் அவர்களை மதிக்கிறேன், வாங்க, அவருடைய உழைப்பும் சேவையும் எனக்கு தேவை. இது அண்ணா. நீ போனவனை பூரா திட்டுற, வாட்ஸ்அப்ல போட்டு இருக்கிற நாரடி, இதெல்லாம் வந்து அரசியல் கட்சி நடத்துறவனுக்கு அழகு இல்லை. அதனால அது ஒரு அரசியல் இயக்கமும் அல்ல. அது கலை கட்டருமான கதையா இப்ப வந்து சிரித்துட்டு போயிருச்சு. அதனால வந்து இருக்கிற தம்பிமார்கள் தங்களுடைய சுய பரிசோதனை செய்து கொண்டு அதில் இருந்து அவர்கள் வெளியேற வேண்டும். அதுதான் அவர்களுக்கும் நல்லது, எதிர்காலத்திற்கும் நல்லது. அதனால் அந்த இயக்கம் ஒரு திசை மாறி அது தமிழ் தேசியம் என்பது சீமானிசமாக மாறி போய் அது வந்து ஒற்றை மனிதனுக்கான அவருடைய சுகபோகத்திற்கான கட்சியாக மாறிவிட்டது என்பது மிகவும் வேதனையான விஷயம். அதில் நானும் பயணித்தவன் என்ற அடிப்படையில் எங்களை போன்றவருடைய உழைப்பெல்லாம் வீணாக போய்விட்டது. இனி வரும் காலங்களிலாவது இந்த மண்ணில் திராவிடம், பெரியாரியம், தமிழ் தேசியம், இடதுசாரியம், சமூக நீதி, மொழி வளர்ச்சி, மொழி காப்பதற்கான போராட்டம் அப்படிங்கிறது கண் முன்னால நெருக்கு. கூட்டாட்சி தத்துவத்திற்கு இன்றைக்கு வேட்டு வைக்கிற விதத்தில் மத்திய அரசு பல்வேறு பாசிச சட்டங்களை ஏற்றிக்கொண்டே வருகிறார்கள். அதை எதிர்த்து போராட வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்த தலைமுறையில் முன்னால போன எங்களுக்கு இருக்கு. அதை காப்பாற்ற வேண்டிய கையில் எடுக்க செல்ல வேண்டிய பொறுப்பு வருகிற தலைமுறைக்கு இருக்கு. இதெல்லாம் இணைந்து ஒரு வீரியமான அரசியலை உருவாக்கும் என்று நம்புவோம். அதற்காக பெரிய நம்ம விலை கொடுக்க வேண்டியதெல்லாம் வரும். அந்த காலகட்டமும் இருக்கு. இந்த இடத்தில் சீமான் தன்னுடைய நிலையை திருத்திக் கொண்டு வந்தாலாவது கொஞ்சம் மரியாதை இருக்கும். ஆனால் அவர் வரமாட்டார். காரணம், அவர் எப்படியாவது திராவிட இயக்கத்தை ஒழிப்பேன் என்று பகிரங்கமாக சொல்கிறாரே. திராவிட ஆட்சி என்பது வேறு, திராவிட சித்தாந்தம் என்பது வேறு, ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிறார். தத்துவத்தை அடையாளமாக எடுத்து சென்று ஆட்சி நடத்துகிறவர்களுடைய அணுகுமுறை என்பது வேறு. ஆட்சி பற்றி விமர்சிக்கலாம், தத்துவத்தையே விமர்சித்து அவர் ஒரு போக்கை எடுக்கிறார் என்று சொன்னால் அது பாரதிய ஜனதாவுடைய சித்தாந்தம், RSS சித்தாந்தம். அதை கையில் எடுத்து சீமான் எப்படியாவது போகலான்னு பார்த்தாரு, அது எல்லாமே உடஞ்சி சுக்குநூறா போச்சு. அதனால் அதில் இருப்பவர்கள் வெளியேறி பல்வேறு இயக்கங்களுக்கு போய்விட்டார்கள். இது வந்து ஒரு வருத்தத்திற்குரிய வரலாறு தான். என்ன செய்வது, இப்பொழுதாவது விழித்துக் கொண்டார்கள் என்ற நம்பிக்கையில் நாமும் நம்முடைய பயணத்தை உறுத்துள்ளோம்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. தம்பிகள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.